குத்தி விளக்கு அணைந்ததம்மா. குமாரிட்டு பாழ்வதென்ன? சிவமணி என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடிலா கலைந்ததம்மா. உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததம்மா.
ஆயுள் முடிந்தது, ஆவி பிரிந்தது, குழி களைந்ததம்மா, உன் வாழ்வு என்றோடு முடிந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடினா கலைந்ததம்மா. உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததம்மா. அம்மா, நித நித நீ தூங்கா தூக்கமில்லா உனக்கு.
நிறுத்த நிறுத்த நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு,
நித நித நீ தூங்கா தூக்கமில்லா உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா.
நிரந்தர தூக்கமம்மா. ஆயுள் முடிந்தது, ஆவி பிரிந்தது, குடி களைந்ததம்மா, உன் வாழ்வு என்றோடு முடிந்ததம்மா.
தாவிய உமையழத்தி குலங்காத்தி மலரையிட்டு அம்மா. தாவிய உமையழத்தி குலங்காத்தி மலரையிட்டு வாழையில வைப்பாரம்மா. உன் மக உனக்கு தகுநாள் செய்தாரம்மா.
ஆயுள் முடிந்தது, அவி பிரிந்தது, குடி கலைந்ததம்மா. உன் வாழ்வு என்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வு என்றோடு முடிந்ததம்மா.
தாவிய உமையழைத்து துளதாத்தி மலரை இட்டு பாலையில வைப்பாரம்மா. உன் மக உனக்கு கோடியான் தருவாரம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி நான் கலைந்ததம்மா.
என்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வு என்றோடு முடிந்ததம்மா.
என் தாய்க்கு தலையான, என் தாய்க்கு தலையான, என் தலைக்கோடி அம்மா. ஓ என்ன பெத்த அம்மா, நான் கட்ட நெருப்பெடுத்தேன் அம்மா, நான் கட்ட நெருப்பெடுத்தேன். நான் கெட்ட ராஜா அம்மா, நான் கை கொண்டு மத்தெடுத்தேன். நான் சாஞ்ச காளியம் போது என்னை பெத்த அம்மா மாறு, நான் சாஞ்ச காளியம் போது, நான் சாஞ்ச காளியம் போது என்னை பெத்த அம்மா எனக்கு சங்க சத்தம் கேட்டுதம்மா. அது யாரு வீட்டு சங்குனா அம்மா, அது யாரு வீட்டு சங்குனா? என் தாய் வீட்டு சங்குனா அம்மா, என் தாய் வீட்டு சங்குனா எனக்கு தகதக சொன்னாங்க. எனக்கு நீரா காலையை வச்சு போட்டியா என்னை பெத்த அம்மாவை. நான் கெட்ட ராஜா அம்மா, நான் சிரித்த அம்மா, நான் சீத அம்மா, எனக்கு நின்னேறிய உத வச்சியா. நான் நின்று எறிகிறம்மா அம்மா, நான் நின்று எறிகிறம்மா. என்னை பெத்த அம்மா போனாலா நீ பெத்த அம்மாக்கா நாங்க பதுக்கு வந்து நிக்கிறோம்மா. எனக்கு பச்சை கலை வச்சு போட்டியா எங்களை பால் விட்டு போற அம்மாவை. நான் கெட்ட ராஜா அம்மா, நான் சீதம்மா, சீதம்மா, நான் ஒரே அப்பா இருந்தா நிக்க எனக்கு மனக்காலம் இருக்காது அம்மா. என்ன பெத்த அம்மா எனக்கு பச்சை சொரக்காவா அம்மா, எனக்கு பச்சை சொரக்காவா. எங்களை பாதியில விட்டு போற அம்மாவே எங்க பயணி மலை தேங்காவா.
இந்த பாவி எனக்கு பார்த்து வளர்த்திருந்தா அம்மா, எனக்கு பார்த்து வளர்த்திருந்தா இந்த கெட்ட ராஜா அம்மாவுக்கு என்னை பெத்த அம்மா எனக்கு குறைவாதான் நீங்கிடும். என்ன பெத்த அம்மா எனக்கு குண்டு சொரக்காவா அம்மா, எனக்கு குண்டு சொரக்காவா. எங்களை பாசமா பெத்து வந்த அப்பட அம்மா போனாலா நீ பெத்த மக்கா நாங்க ஓரே தான் குந்தாயிரோம். என்ன பெத்த அம்மா எனக்கு ஆத்து திருமானல அம்மா, எனக்கு ஆத்து திருமானல. நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு, நான் ஓரே பிறந்த அம்மாவுக்கு எனக்கு ஆனா கண்ட சாவடியா. இந்த ஆனா கட்ட சாவடியில எங்க அம்மா போன நீ பதினாறு நாளா நீ பெத்த மக்கா நான் சாஞ்சாதான் என்ன பலா. என்ன பெத்த அம்மா எனக்கு சுரட்டா புளியா மாறா அம்மா, எனக்கு சுரட்டா புளியா மாறா. எங்களை பாதி விட்டு போற அம்மாவே நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு எனக்கு சூதாடா நந்தவாடா.
இருக்கிறல அம்மா.
என்ன பெத்த அம்மா நான் சூதாடி வெளியே வந்தா அம்மா, நான் சூதாடி வெளியே வந்தா எங்க அம்மா இல்ல சீமில எனக்கு சுடு தண்ணித்தா யாருத்தான் கொடுப்போம் அம்மா. என்ன பெத்த அம்மா எனக்கு பொந்து புளியா மாறா அம்மா, எனக்கு பொந்து புளியா மாறா. எங்களை பாதி விட்டு போற அப்பட அம்மா போனாலா நீ பெத்த மக்கா நாங்க தெருவிலே குந்தையிறோம். ஓ என்ன பெத்த அம்மா நான் கெட்ட ராஜா அம்மாடா, நான் சீர்த்த மடா சீதடா. எனக்கு தட்டில மாமா ஏண்டா, எனக்கு தட்டில மாமா ஏண்டா. என் தலைக்கோழி அம்மாவே, எனக்கு தலைக்கோழி அம்மாவே எனக்கு தலை பைத்த பையன். என்ன பெத்த அம்மா என் தம்பிக்கு வந்த பாவியா, என் தம்பிக்கு வந்த பாவியா. நான் பிறந்த மாலையில, நான் பிறந்த மாலையில என்ன பெத்த அம்மாவை எங்களை குத்திமா சொல்லலையா. என்ன பெத்த அம்மா எனக்கு கூடில மாமா ஏண்டா, எனக்கு கூடில மாமா ஏண்டா. இந்த கொடுமைக்கார சீமில நான் பாவி பிறந்தேன். நான் சீரியத்தா படல அம்மா, நான் சீரியத்தா படல அம்மா.
என்ன பெத்த அம்மா எனக்கு குளிக்க பைத்த பாடா, எனக்கு குளிக்க பைத்த பாடா. என் தம்பிக்கு வந்த பாவியா, என் தம்பிக்கு வந்த பாவியா, நான் பிறந்த மாலில எங்க தங்கிமா சொல்லலையா. என்ன பெத்த அம்மா எனக்கு அரிசி கழிவ தாண்டியா அம்மா, எனக்கு அரிசி கழிவ தாண்டியா. நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு எனக்கு அஞ்சு கலப்பாய தண்ணியா இந்த அள்ளிக்கு அள்ளிடும். நான் பிறந்த மாலையில எனக்கு ஆலோசனை பண்ணுறேன் அம்மா. என்ன பெத்த அம்மா நான் என்ன வர வாங்கிய, என்ன வர வாங்கிய, நான் பெத்த எடுத்த மக்களை பார்க்காத நான் பாதியில பார்த்துட்டேம்மா. என்ன பெத்த அம்மா நான் சதுர கல்யாணத்தை அம்மா, நான் சதுர கல்யாணத்தை நான் கெட்ட ராஜா அம்மாமா, நான் சீதம்மா சீதம்மா. என்ன பெத்த அம்மா நான் சீத வர கேட்கலம்மா. என்ன பெத்த அம்மா நான் ஒரே பிறந்த அள்ளிக்க, நான் ஒரே பிறந்த அள்ளிக்க, நான் சீரு பட சீரு அண்ணா, நான் மக்களை பெத்து கூட அம்மா நான் மகராஜா வாயில அம்மா. என்ன பெத்த அம்மா நான் புள்ளைய பெத்து கூட அம்மா, நான் புள்ளைய பெத்து கூட இந்த கெட்ட ராஜா சீமில நான் பெருத்து கூடி ஆகலம்மா. என்ன பெத்த அம்மா எனக்கு சாமி மலை மேல அம்மா, எனக்கு சாமி மலை மேல நான் கெட்ட ராஜா அம்மாமா, நான் சீரித்த மலை சீர அம்மா, என் கோரத்தை எங்க இருந்தியா அம்மா நீ பாக்குறியோ என்னை பெத்த அம்மா. என்ன பெத்த அம்மா எனக்கு தலையில தண்ணி இருக்கா, என்னை பெத்த அம்மா தண்ணி தண்ணி இருக்கா. நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு எனக்கு தலை சுத்தி அரும்பு இருக்கா. என்ன பெத்த அம்மா நீ காலையில வந்து பாரு இந்த களி திருமுகத்தை அம்மா, இந்த களி திருமுகத்தை எனக்கு கனவில்லாத எனக்கு சஞ்சலத்தம்மா. என்ன பெத்த அம்மா நான் மலைக்கு மலை தாண்டியா அம்மா, நான் மலைக்கு மலை தாண்டியா. நான் கெட்ட ராஜா அம்மாமா, நான் சீரித்த படம் சீத அம்மா, அந்த மணிக்கார கொல்ல தாண்டியா.
என்ன பெத்த அம்மா அந்த மலையில பழுத்த பழம், அந்த மலையில பழுத்த பழம் நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு நான் பெத்த மங்கைக்கு சொந்தம் இல்ல. என்ன பெத்த அம்மா எனக்கு கூடில மாமா ஏண்டா, எனக்கு கூடில மாமா ஏண்டா. இந்த கொடுமாங்கிற சீமில நான் பாவி பிறந்தேன், உங்க கூட்டத்துல நான் பாவி பிறந்தேன். நான் அங்க உள்ள சீரித்த பண்ணம்மா.
எதுல என்ன எல்லாம் பால் எடுத்துக்கிறியா?
என்ன பெத்த அம்மா எனக்கு சேலா வருகுது அம்மா, எனக்கு சேலா வருகுது. நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு நான் சீரித்தம் பண்ண அம்மா. என்ன பெத்த அம்மா நீங்க பதினாறு நாளா, நீ போன பதினாறு நாளா எங்க கோராம கோரத்தை எங்க இதை பாக்குறியம்மா. என்ன பெத்த அம்மா நான் தாலி கயிறு விட்டேன் அண்ணா, நான் தாலி கயிறு விட்டேன். நான் கெட்ட ராஜா அம்மாமா, நான் சிரித்த படம் சீரம்மா. எனக்கு தாலி பொருத்தமில்ல அம்மா, எனக்கு தாலி பொருத்தமில்ல. இந்த கெட்ட ராஜா அம்மாவுக்கு எனக்கு தாலி பொறிக்கல அடியா. என் மாதாவோட என்னை பெத்த அம்மா எனக்கு கெட்டல அம்மா. நான் மாலை கயிறு விட்டேன் அண்ணா, நான் மாலை கயிறு விட்டேன். நான் கெட்ட ராஜா அம்மாவுக்கு எனக்கு மாலை பொருத்தம் இல்லை அம்மா, எனக்கு மாலை பொருத்தம் இல்லை. எனக்கு மாலை பொருத்தம் இல்லடா அண்ணா, எனக்கு மாலை பொருத்தம் இல்லை. நான் பாவி பொறுத்த சீமில எனக்கு மாமா மாலை சொந்தம் இல்லை. என்ன பெத்த அம்மா எங்க சாமி மலை மேல, எனக்கு சாமி மலை மேல என்ன பெத்த அம்மா எனக்கு சாமந்தி பூ பூத்து இருக்கோம். அந்த சாமந்தி கொண்டு வர, அந்த சாமந்தி கொண்டு வர எங்க அம்மா போனது பதினாறு நாளா என் சாமி மாறா நான் காலையில அம்மா. என்ன பெத்த அம்மா நீ எங்க இருந்து எங்க வர பாக்குற? என்ன பெத்த அம்மா எனக்கு சாமி மலை மேல, சாமி மலை மேல நான் ஓரியா பிறந்த அழிக்க எனக்கு மழைக்காலம் இருக்காது அம்மா.
என்ன பெத்த அம்மா எனக்கு அஞ்சு புளியா மாறா, எனக்கு அஞ்சு புளியா மாறா. என்ன பெத்த அம்மா மாற போன நாளா எனக்கு அஞ்சு புளியா மாறா. என்ன பெத்த அம்மா நான் பாலாறு வந்தேன் அம்மா, நான் பாலாறு வந்தேன் அம்மா. நான் கெட்ட ராஜா அம்மா, நான் சீதம்மா சீதம்மா எனக்கு பாதி போயிதாச்சா. என்ன பெத்த அம்மா நான் மாலை கயிறு விட்டேன், நான் மாலை கயிறு விட்டேன். என்ன பெத்த அம்மா எனக்கு மாலை பொருத்தம் இல்ல. ஆ.
அம்மா அழ வேண்டாம் அம்மா. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வரப்போவது கிடையாது. ஏதோ அவருடைய விதிவசம் இறைவனை சேர்ந்து விட்டார்கள். அம்மா சொர்க்கம் அடைவதற்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க. நாடகம் முடிஞ்ச உடனே மோட்சங்களுக்கு வரும். அனைவரும் அமர்ந்து பாருங்க. எழுந்திருமா.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு.
இரு, சைலண்ட் சைலண்ட். ஆ பையன்.